காமராஜரை கொச்சப்படுத்தும் விதமாக திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திருச்சி சிவா பேசினார். அது தற்போது விவாத பொருளாக மாறியுள்ளது. அது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம் வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் நடைபெற்ற ஒரு விழாவில் திருச்சி சிவா பேசும்போது, திமுக ஆட்சியின் போது காமராஜர் மின்சார தட்டுப்பாட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதாகவும், அதே நேரத்தில் ஏசி இல்லை என்றால் காமராஜருக்கு அலர்ஜி வந்துவிடும் என்றும், அதற்காக காமராஜர் தமிழ்நாடு முழுவதும் தங்கும் அனைத்து பயணியர் விடுதிகளிலும் எந்த விடுதியில் காமராஜர் தங்கினாலும் அவருக்கு ஏசி வசதி செய்து தரும்படி அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி உத்தரவிட்டதாகவும், அதனை பார்த்து நெகிழ்ந்து போன காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து கொண்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறியதாக திருச்சி சிவா பேசினார். இதற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். ஒரு தலைவரை உயர்த்த வேண்டும் என்பதற்காக இன்னொரு தலைவரை தாழ்த்தி பேசுவது திமுகவிற்கு கை வந்த கலை. காமராஜரை திமுகவினர் அப்போது பேசிய அளவுக்கு வேறு எந்த இயக்கமும் பேசியிருக்க முடியாது. அவற்றுள் சில உதாரணங்கள். ஒரு முறை காமராஜர் ரஷ்யாவுக்கு சென்றபோது, முன்பெல்லாம் எருமை தோலைத்தான் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்தோம், இப்போது எருமை மாட்டையே ஏற்றுமதி செய்கிறோம் என்றார்கள். இது எத்தகைய கொச்சையான வாசகம் என்பதை சிந்தித்து பாருங்கள். கருவாட்டுக்காரியின் மகன் என்றொரு விமர்சனம், காமராஜர் அண்ணாச்சி கடுகு விலை என்னாச்சு என்றொரு விமர்சனம், காமராஜர் குடியிருந்த வாடகை வீட்டை படமெடுத்து போட்டு பாரீர் பாரீர் ஏழை பங்காளனின் எழில்மிகு மாளிகையை பாரீர் என்று பரப்புரை செய்தார்கள். அவர் இறந்த பிறகுதான் அது வாடகை வீடு என்பதே பலருக்கும் தெரிய வந்தது. பின்னர் அந்த இடத்தை அரசே வாங்கி காமராஜருக்கு நினைவு இல்லம் அமைத்தது என்பது வரலாறு. இப்படி காலங்காலமாக காமராஜரை கொச்சை செய்தவர்கள் திமுகவினர். இதனால்தான் காங்கிரஸ் கட்சியின் கரூர் தொகுதியின் எம்பியான ஜோதிமணி திமுகவின் கட்டுக்கதைகளால் காமராஜர் வீழ்த்தப்பட்டார் என்று அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருந்தார். காமராஜர் மறைந்தபோது சென்னை மெரினாவில் காங்கிரசார் இடம் கேட்டபோது, பதவியில் இருந்து இறப்பவர்களுக்குத்தான் மெரினாவில் இடம் என்று மெரினாவில் இடம் தர மறுத்து காந்தி மண்டபத்தில் இடத்தை ஒதுக்கினார் அப்போதைய முதல்வர் கருணாநிதி. உண்மையில் காமராஜர் மீது கருணாநிதிக்கு பற்று இருந்திருந்தால் மெரினாவில் இடம் ஒதுக்கி இருக்கலாமே, ஏன் ஒதுக்கவில்லை? ஆனால் அதே கருணாநிதி பின்னர் மறைகிறார். அப்போது அவர் முதல்வராக இல்லை, அதாவது பதவியில் இல்லை. ஆனாலும் நீதிமன்றத்தை நாடி மெரினாவில் இடம் வாங்கிவிட்டார்கள்.
காமராஜருக்கு இடம் தர மறுத்தவர்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று இருந்திருந்தால் காமராஜருக்கு இடம் தர பதவியை காரணம் காட்டி நம் தலைவர் மறுத்தாரே, இப்போது மட்டும் இடம் மெரினாவில் கேட்கின்றோமே என்கின்ற அடிப்படை அறம் கூட திமுகவினரிடம் இல்லை. மற்றவர்க்கென்றால் மறுப்பதும் தனக்கென்றால் எந்த எல்லைக்கும் சென்று காரியம் சாதிப்பதும் திராவிட கலை. இதனை நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் உணர்ந்து கொள்ளலாம். காமராஜருக்கென்றால் ஒரு நியாயம், கருணாநிதிக்கென்றால் ஒரு நியாயம். நியாயம் இருவருக்கும் பொதுவானதுதானே என்பதெல்லாம் இங்கே இல்லை. தமிழருக்கென்றால் சட்டத்தை காரணம் காட்டும் இவர்கள் திராவிடர்க்கென்றால் அதே சட்டத்தை வாத திறமையால் வளைத்து விடுவார்கள். நீதிமன்றங்களும் வாதத்திற்குத்தான் மதிப்பு தருகிறதே தவிர நியாயத்திற்கு மதிப்பு தருவதில்லை. காமராஜர் உயிர் விடும்போது கூட அவர் உடல் வேர்வையில் நனைந்தது என்றும், காமராஜர் இறுதியாக பேசிய வார்த்தையே வைரவா அந்த ஃபேனை போட்டு விட்டு போ என்பதுதான் என்பதும் காமராஜர் வரலாற்றை படிக்கும்போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏசி இருந்திருந்தால் அந்த ஏசியை போட்டுவிட்டு போ என்றுதானே சொல்லியிருக்க வேண்டும். வியர்வையில் நனையும் ஒருவருக்கு ஃபேன் காற்றை விட ஏசி காற்று தானே இதமாக இருந்திருக்க வேண்டும். வீட்டிலேயே ஏசியை வைத்திருக்காதவர் எப்படி பயணியர் விடுதியில் ஏசி அறையில் தங்கியிருப்பார்? காமராஜர் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை சொல்வார்கள். எம்ஜிஆருக்கு காமராஜர் மீது பெரும் மரியாதை இருந்தது. அதனால் காமராஜருக்கு தனது வீட்டில் விருந்து வைக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் விரும்பினார். அதற்காக காமராஜரிடம், ஐயா, எங்கள் வீட்டில் ஒரு நாள் விருந்துக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். அப்போது காமராஜர், ராமச்சந்திரா, உனது வீட்டு விருந்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். வகை வகையான அசைவ உணவுகள் பரிமாறப்படும் என்பதையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வருகிறேன் என்றால் இன்னும் சிறப்பாக ஏற்பாடுகளையும் செய்வாய். ஆனால் ஒரு நாள் வந்து உன் வீட்டில் சுவையாக உண்டு விட்டு வந்தால் பின்னர் என் நாக்கு அது போன்ற சுவையை எதிர்பார்த்தால் நான் என்ன செய்வேன் என்று அந்த விருந்தை நிராகரித்துள்ளார். எம்ஜிஆரின் இந்த ஆசை இறுதி வரை நிறைவேறாமலேயே போய்விட்டதாகவும் கூறுவார்கள். ஒரு நாளில் ஒரு வேளை உணவுக்கே தன் நாக்கு சுவை கண்டுவிடும் என்று பயந்த காமராஜரா பயணியர் விடுதியில் ஏசி அறையில் தங்கியிருப்பார்? பயணியர் விடுதியில் ஒரு நாளைக்கு ஏசி அறையில் படுத்தால் எனது உடம்பு அதே சுகத்தைத்தான் வீட்டிலும் கேட்கும் என்றே மறுத்திருப்பார். ஒருவேளை உணவுக்கே பயந்த காமராஜர் ஓரிரவு முழுக்க ஏசி அறையில் உறங்கியிருப்பாரா? திருச்சி சிவாவுக்கு தன் தலைவரான கருணாநிதியை உயர்த்தி பேச வேண்டும். அதற்காக நாடே மதிக்கும் ஒரு தலைவரோடா ஒப்பிட்டு பேச வேண்டும். மேலும் காமராஜர் கருணாநிதியின் கரம் பிடித்து நாட்டை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். rajaji கருணாநிதியின் கோபாலபுரம் வீட்டுக்கு கொட்டும் மழையிலும் நடந்து கொண்டே சென்று கருணாநிதியின் கரம் பிடித்து தயவு செய்து மது விலக்கை ரத்து செய்யாதீர்கள், மது நாட்டு மக்களை சீரழித்துவிடும் என்று கெஞ்சியதாக சொல்வார்கள். இதன் மூலம் கருணாநிதியிடம் முதுபெரும் தலைவரான ராஜாஜியே வந்து கெஞ்சினார் என்பதுதான் இவர்களுக்கான பெருமை. சரி, ஒரு முதுபெரும் தலைவர் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் நம் கரம் பிடித்து கெஞ்சினாரே என்ற இரக்கம் கொண்டு மதுவை கொண்டு வராமல் இருந்திருந்தால் கூட கருணாநிதி ராஜாஜியை மதிக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படி எதுவும் செய்யவில்லை. மதுவிலக்கை தளர்த்தி மதுபான கடைகளை திறக்க அனுமதித்தார். இப்படி யார் எந்த கோரிக்கை வைத்தாலும் இவர்கள் எதை நினைக்கிறார்களோ அதைத்தான் செய்வார்கள். திருச்சி சிவாவின் இந்த பேச்சானது தேவையில்லாதது. இதற்காக அனைத்து கட்சியினரும் தமது கண்டனங்களையும் தெரிவித்துள்ளார்கள். முதல்வர் மு.க.ஸ்டாலினும் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். இருந்த போதிலும் திருச்சி சிவாவை அழைத்து பொதுமக்களிடத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்க செய்ய வேண்டும். அதுபோல் செய்தால்தான் அடுத்தவர்கள் பேசும்போது கொஞ்சம் நாகரிகத்தோடு பேசுவார்கள். சட்டமன்றத்தில் ஒருமுறை அண்ணாவின் ஆட்சியின் போது காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் ஒருவர் எழுந்து பேருந்துகளில் யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று எழுதி போட்டிருக்கிறீர்களே, யாருக்காக அந்த குறளை எழுதி போட்டீர்கள் என்று கேட்டபோது அண்ணா அமைதியாக எழுந்து நாக்கு உள்ள அனைவருக்கும் என்று நாகரிகமாக பதிலளித்ததாக கூறுவார்கள். எனவே அண்ணாவின் தம்பிமார்களும் அந்த நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதே நமது கோரிக்கையாகும்.